Hi friends, welcome to Datchu Kutti Channel. இன்னைக்கு வந்து நம்ம சேனல் என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னாக்க, உண்டியல் வந்துட்டு ஓப்பன் பண்ண போகிறோம். இது வந்துட்டு பாப்பாவோட உண்டியல், இது வந்துட்டு தம்பியோடது. பாப்பாவோட உண்டியல் வந்து நிறைஞ்சிருச்சு. இன்னைக்கு வந்துட்டு இந்த உண்டியல் வந்துட்டு ஓப்பன் பண்ண போகிறோம். அதான் இந்த வீடியோ வந்துட்டு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உண்டியல் வந்துட்டு ஒரு உண்டியல் பாப்பாவோட உண்டியல், ஒரு உண்டியல் வந்து தம்பியோட உண்டியல். தம்பி வந்து ஒரு 5 வருஷமாவே வந்துட்டு சேவிங்ஸ் வந்து பண்ணிட்டு இருக்கான். பாப்பா வந்துட்டு ஒரு 2 வருஷமா வந்துட்டு பண்ணிட்டு இருக்கா. எப்பயுமே வந்துட்டு பாப்பாவோட பர்த்டேக்கு வந்து வருஷம் வருஷம் வந்துட்டு சீட்டு போட்டு நாங்கள் வந்துட்டு எடுப்பேன். இந்த வருஷம் வந்துட்டு சீட்டு வந்துட்டு போடல. அதுக்கு பதிலாக வந்துட்டு உண்டியல் வந்துட்டு சேவிங்ஸ் வந்து பண்ணி வச்சிருக்கோம். இந்த வருஷம் பர்த்டேக்கு இந்த உண்டியல் வந்துட்டு ஓப்பன் பண்ணி இதுல இருக்க காசு எல்லாத்தையும் பாப்பாவுக்கு வந்துட்டு ஏதாவது ஜுவல் தான் வந்துட்டு எடுக்க போகிறோம். உள்ள ஃபர்ஸ்ட் வந்துட்டு ஓப்பன் பண்ணி பார்த்துலாம். எல்லாத்தையும் வந்து சேவிங்ஸ் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்குலாம் வந்துட்டு கற்றுக் கொடுங்க, வாங்கி கொடுங்க. மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன ஒரு நாளைக்கு ஒரு ₹1 ₹2 வந்துட்டு போட்டாலும் அது வந்து கொஞ்சம் பெரிய காசாக வந்துட்டு வர ஆரம்பிக்கும். இதுல ஃபுல்லா வந்துட்டு பாப்பா 500 ரூபா தான் வந்து போட்டு வச்சிருக்கா. 500 ரூபா இருக்கும், அப்புறம் 100 ரூபா 200 ரூபா வந்துட்டு இருக்கும். உள்ள அப்புறம் கொஞ்சம் காயின் வந்துட்டு இருக்குது. அவங்க அப்பா வந்து காசு வர்றப்பெல்லாம் வந்து டெய்லி ஒரு 500 500 வந்து கொடுத்துருவாங்க. டெய்லி கொடுக்க மாட்டாங்க. காசு எப்பெல்லாம் வந்துட்டு வருதோ அப்பெல்லாம் வந்துட்டு 500 ரூபா தான் வந்து கொடுப்பாங்க. அதை வந்து போட்டு போட்டு வந்து சேர்த்து வந்துட்டு வச்சிருக்கோம். ஃபுல்லா பொண்ணு நிறைஞ்சிருச்சு. ஃபர்ஸ்ட் வந்து இந்த உண்டியல தான் வந்துட்டு பாப்பா வந்து போட்டு வச்சுட்டு இருந்தா. இது எப்படின்னாக்கா இதெல்லாம் வந்து ஓப்பன் பண்ண முடியாது, கட் பண்ணி தான் வந்துட்டு எடுக்க முடியும். இதுல வந்துட்டு கீ வந்துட்டு கொடுத்துருக்காங்க. காசு இல்லைனாக்கா அப்பப்போ வந்துட்டு கீ வந்து போட்டு எடுத்துடுறது. அதனால வந்து இதை வேணாம்னு சொல்லிட்டு இதுல வந்துட்டு எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டா. தம்பி வந்துட்டு போட்டு வச்சிருக்கான். அவன் வந்துட்டு பாப்பாவுக்கு இதுல இருந்து பாதி காசு வந்துட்டு எடுத்துட்டாங்கன்னு அவனுக்கு வந்து நிறையல. அவன் வந்து பாதி காசு வந்துட்டு எடுத்து ஒரு 6000 வந்துட்டு எடுத்து பாப்பாவுக்கு வந்து சைக்கிள் வந்துட்டு வாங்கி கொடுத்தாரு. அதனால வந்துட்டு அவனுக்கு கொஞ்சம் நிறைய அவனோட பர்த்டேக்கு வந்து ஓப்பன் பண்ணலன்னு 4 மாசம் வந்துட்டு இருக்குது. அதுக்குள்ளேயே அதை வந்துட்டு நிறைஞ்சிரும். அப்போ வந்துட்டு அதை வந்துட்டு ஓப்பன் பண்ணி வந்துட்டு காட்டுறேன். இப்போ இதை வந்துட்டு ஓப்பன் பண்ணலாம், எவ்வளோ இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். ஆர்வமா இருக்கு. இதை வந்துட்டு வச்சிடலாம்.
இப்போ இதை ஓப்பன் பண்ணு.
கட் பண்ணலாமா?
இது என்னோடது.
முடிஞ்சிச்சு. காயின்ஸ் தான் நிறைய இருக்கு பாப்பு. இங்க நோட்டு காசு கம்மியா இருக்கிற மாதிரி இருக்கே.
இங்க பாருங்க, இந்த காயின் மட்டும் டிஃப்ரெண்டா இருக்குதா?
எவ்வளவு இருக்குன்னு கவுண்ட் பண்ணுமா?
இந்த காயின் மட்டும் டிஃப்ரெண்டா இருக்கு.
என்ன காசு கொண்ட?
ஸ்ரீலங்கா காசு.
அது ஸ்ரீலங்கா காசு.
சரி, எல்லாத்தையும்
கம்மியாக தான் இருக்குது.
ஆமாம் ஆமாம், கம்மியாக தான்.
சரி, இது எல்லாத்தையும் கவுண்ட் பண்ணிட்டு எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம்.
வந்துருச்சு.
முன்னாடிலாம் நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும் போது ஸ்கூலுக்கு வந்து ஒரு 2 ரூபா 1 ரூபா வந்து கொடுத்து விடுவாங்க வாங்கி சாப்பிட்றதுக்காக. அதையுமே வந்து பார்த்திங்கனாக்கா நான்லாம் வந்துட்டு சீட்டு கட்டுறதுன்னு சொல்லி கட்டுவோம். அப்போலாம் வந்துட்டு கடையில் போய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சீட் ஒரு அட்டை மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க. டெய்லி வந்துட்டு 1 ரூபா 50 பைசா அந்த மாதிரி வந்து கட்டினாக்கா ஒரு டிக் போட்டே வந்து இன்ட்டு போட்டே வந்துட்டு வருவாங்க. அது ஃபுல்லாக முடிகிறப்போ ஒரு 200 ரூபா 300 ரூபா வந்துட்டு கிடைக்கும். அது வந்து நமக்கு பெரிய ஒரு அமௌண்ட்டாக வந்துட்டு இருக்கும். அப்படியே கொண்டு வந்து வீட்டில் வந்து தான் வந்து கொடுப்போம். இப்போ வந்து பிள்ளைங்களுக்குலாம் வந்து காசை பற்றின ஒரு எந்த ஒரு இதுவுமே வந்துட்டு கிடையாது. ஏன்னா நம்ம வந்து காசு கையில் கொடுத்து பழகுறது கிடையாது. நம்ம ஸ்நாக்ஸ்லாம் வீட்டிலே வந்துட்டு வாங்கி வச்சிடறோம். டெய்லி பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸ் வந்து கொடுத்து விட்டுறது. அதனால் அவங்களுக்கு வந்து காசு ஒரு 500 ரூவால வந்து பார்த்திங்கன்னா பெருசாக வந்துட்டு தெரியறதே இல்லை. 500 ரூவாலாம் சாதாரணமாக வந்துட்டு அவங்களுக்கு வந்து தெரியுது. காசை பற்றி வந்து பிள்ளைங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுங்க. அதை எப்படி சேர்த்து வைக்கணுன்றது வந்து சொல்லிக் கொடுங்க. சேவிங்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் வாழ்க்கைக்கு.
எல்லாத்தையும் தனித்தனியாக பிரித்து எடுத்து வச்சாச்சு. எவ்வளோ இருக்குன்னு நீங்கள் கவுண்ட் பண்ணல. 500 ரூபா வந்து இங்கே தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து 10 ரூபா, அப்புறம் 20 ரூபா, 50 ரூபா, 100 ரூபா, 1 ரூபா காயின்ஸு, 2 ரூபா காயின்ஸு, 10 ரூபா காயின்ஸு, ஒரு 4-5 காயின்ஸ் இருந்துச்சு உள்ள. அதுக்கப்புறமா 5 ரூபா காயின்ஸ் இருக்குது. அப்புறம் 50 பைசாலாம் வந்துட்டு உள்ளே கிடக்குது. 50 பைசாலாம் வந்துட்டு உள்ளே இருக்குது. 25 பைசா 50 பைசாலாம் வந்துட்டு உள்ளே இருந்தது. இதெல்லாம் முன்னாடி இருந்து இருந்தது போல காயினு. இங்கே பாருங்க, பார்க்காதவங்களாம் வந்துட்டு பார்த்துக்கோங்க. 50 பைசா, இது 25 பைசா. அப்புறம் இலங்கை போய் என் ஹஸ்பண்ட் வந்துட்டு இலங்கை போயிட்டு வரும்போது அங்கே வந்துட்டு இந்த காயின், அங்கே காயின் மாற்றுனதுல வந்துட்டு மிச்ச காயின் வந்துட்டு அப்படியே வந்துட்டு கொண்டு வந்துட்டாங்க. ஒரு 3 காயின் வந்துட்டு இருக்குது. இதை அப்படியே பத்திரமா வந்துட்டு எடுத்து வச்சிடணும். உண்டியலே வந்துட்டு மாற்றி மாற்றி உண்டியல் ஓப்பன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் திரும்பி அதுக்குள்ளே உண்டியல் வந்து போட்டு வச்சிடுறது. இந்த 50 பைசாவும் இந்த 25 பைசாவும் திரும்ப வந்துட்டு இந்த உண்டியல்லே போட்டு வச்சிடலாம். தம்பியோட உண்டியல்ல போட்டு வச்சிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் கவுண்ட் பண்ணிட்டு எவ்வளோ இருக்குன்னு சொல்லி சொல்கிறேன். எல்லாமே கவுண்ட் பண்ணியாச்சு. 500 ரூபாயில வந்துட்டு எவ்வளோ இருக்குன்னாக்கா 11,500 ரூபா வந்துட்டு இருக்குது. அதுக்கப்புறம் 10 ரூபா காசு வந்துட்டு 40 ரூபா வந்துட்டு இருந்துச்சு. 20 ரூபா காசு வந்துட்டு 60 ரூபா. அப்புறம் 50 ரூபா காசு வந்துட்டு 250 ரூபா வந்துட்டு இருந்துச்சு. அப்புறம் 100 ரூபா காசு வந்து பார்த்தீங்கன்னாக்கா 500 ரூபா வந்துட்டு இருக்குது. அப்புறம் 2 ரூபா காயின்ஸ் வந்து 116 காயின்ஸ் வந்துட்டு இருந்துச்சு. அப்புறம் 1 ரூபா காயின்ஸு கரெக்டாக 100 காயின்ஸ் 100 ரூபா வந்துட்டு இருக்குது. அதுக்கப்புறமா 5 ரூபா காயின்ஸ் வந்துட்டு 250 ரூபா. அப்புறம் 10 ரூபா காயின்ஸ் வந்து 70 ரூபா.
மொத்த டோட்டல் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னாக்கா 12,850 ரூபா வந்துட்டு இருக்குது. நான் நிறையா வந்துட்டு இருப்பாக்குன்னு சொல்லி நினச்சேன். ஆனால் இதில் வந்துட்டு நம்ம ஒரு 1.5 கிராம் வேணால் வாங்கலாம். ஆனால் நாங்கள் இதில் கூட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா காசு போட்டு தான் பாப்பாவுக்கு வந்து நாங்கள் எடுக்க போக போகிறோம்.
வாங்கன்னா
இந்த காசை வந்துட்டு வேஸ்ட்டாக செலவு பண்ணிடக்கூடாது, ஏதாவது யூஸ்ஃபுல்லாக தான் வந்துட்டு செலவு பண்ணணும். அதனால தான் வந்துட்டு நகை எடுக்கலாம்னு சொல்லிட்டு எடுக்க போக போகிறோம். ஏதாவது சின்னதாக வந்து கம்மல் வந்துட்டு எடுக்கலாம், அப்படி இல்லைன்னா கொஞ்சம் கூட போட்டு ஏதாவது ஒரு பவுனுக்கு வந்துட்டு எடுக்கலாம்னு சொல்லி நகை கடைக்கு போயிட்டு வந்துட்டு பார்க்கலாம். காயின்ஸ் எல்லாத்தையுமே வந்துட்டு இதில் வந்துட்டு போட்டு வச்சாச்சு. இதை கொண்டு போய் மல்லிகைக்கல்ல வந்துட்டு கொடுத்தோம்னாக்கா நோட்டு காசு வந்துட்டு வாங்கிட்டு வந்துட்டு வந்துடலாம். அப்படியே வந்து போய் எடுத்துகிட்டு வந்துட்டு வந்துடலாம். ஹஸ்பண்ட் வந்துட்டு என்ன சொன்னாங்கன்னா, ஒரு 2 நாள் வந்துட்டு பொறுத்தீங்கன்னாக்கா ஒரு பவுனுக்கே எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதனால இன்னைக்கு வந்துட்டு நகை எடுக்கிறதுக்கு வந்து போகலை. நாளைக்கு போகலாம், இல்லாட்டி நாளை கழிச்சு வந்துட்டு போவோம். பாப்பா பர்த்டே வந்துட்டு 24 டிசம்பர் அன்னைக்கே போய் வந்துட்டு எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு பிளான் வந்துட்டு பண்ணியாச்சு. இப்போ வந்து பாப்பாவுக்கு போய் ட்ரெஸ் மட்டும் வந்துட்டு எடுக்க போக போகிறோம். இந்த காசை போய் ஃபஸ்ட்டு வந்துட்டு மாற்றிட்டு வந்துட்டு வந்துடலாம். பழமா வந்து இந்த வீடியோ வந்து பார்க்குறீங்கனாக்கா நீங்களும் இந்த மாதிரி வந்துட்டு சேவிங்ஸ் வந்துட்டு பண்ணுங்கள். டெய்லி போய் 500 ரூபால வந்துட்டு போட்டு வைக்கணும் அவசியம் இல்லை. வீட்டில் கிடைக்கிற காசு வந்துட்டு போட்டு வைக்கலாம். சேவிங்ஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன் பாப்பு, நம்ம இப்போ போயிட்டு மறுபடியும் பாப்பாவுக்கு இன்னொரு உண்டியல் வந்துட்டு வாங்கிட்டு வர போகிறோம். பெரிய உண்டியல் வந்துட்டு வாங்கிட்டு வரலாம். இந்த உண்டியல் வந்துட்டு ஸ்கூலில் கொடுத்தது. போன வருஷம் செகண்ட் ஸ்டாண்டர்ட் முடிஞ்சோடனே வந்துட்டு கொடுத்தாங்க ஸ்கூலில்.
செகண்ட் ஸ்டாண்டர்ட்.
அது அப்போ வந்துட்டு போட ஆரம்பிச்சது. அதனால இது ரொம்ப குட்டி தான். அதில் வந்து இவ்வளோ தான் வந்துட்டு இருந்துச்சு. நீ வந்து இப்போ இருந்து பார்த்தீங்கன்னாக்கா சேர்த்து வைக்கலாம். இப்போ இந்த பர்த்டேக்கு சேர்த்து வைக்க ஆரம்பிச்சேன்னா அடுத்த பர்த்டேக்கு வந்துட்டு ஓப்பன் பண்ணுவோம். இப்போ வந்து நம்ம பெரிய ஒரு உண்டியல் வந்துட்டு வாங்க போக போகிறோம். ட்ரெஸ் எடுத்துட்டு உண்டியல் வந்துட்டு வாங்கிட்டு வந்துட்டு வரலாம்.
அப்புறம் எனக்கு பெயிண்ட் வேணும்.
பெயிண்ட் வேணுமா?
ஆமாம்.
ஆமாம், இங்கே பாருங்க, பாப்பா அப்போ வந்து உட்காந்து டிராயிங் வந்துட்டு பண்ணிட்டு இருந்துச்சுல, பாருங்க அழகாக வந்துட்டு பண்ணிருக்கு. பாப்பாவோட டிராயிங் வந்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.
கிளிக் பண்ணிடுங்க.
Thank you for வாட்சிங். பாய். பாய்.
பாய்.